நான் 13 பேர்களை கொண்ட அமைச்சரவையை நிறுவியிருக்கின்றேன். இந்த 13 என்ற எண்ணே பலருக்கு மூடநம்பிக்கையாக இருக்கின்ற காரணத்தினால் அதை மூட நம்பிக்கை உடைத்தெறியக்கூடிய ஒரு செய்தியும் இதன் மூலமாக சொல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் நான் இந்த 13 பேர் கொண்ட அமைச்சரவையை நான் நிறுவியிருக்கின்றேன். அந்த 13 பேர் கொண்ட அமைச்சரவையிலே கூட அந்த சமூக நீதி காப்பாற்றப்பட வேண்டும் என்ற காரணத்தினால், பெண்களுக்கான இடஒதுக்கீடு அதிலே கொடுக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தினால் அதன் அடிப்படையிலேயே நான் இதை வடிவமைத்திருக்கின்றேன். ஓசிக்கு 2, பிசி 2, அதில் ஆண் ஒருவர் பெண் ஒருவர், எஸ்சி எஸ்டி ஆண் ஒருவர் பெண் ஒருவர், ஓப்பன் டு ஆல் என்று எந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் ஆனாலும் போட்டியிடலாம் என்ற அடிப்படையிலே ஒன்று.
அதில் ஓசி 2ன்னு போட்டுக்கிறீங்க, ஓப்பன் டு ஆல் 2ன்னு போடுறீங்க. ஓசிக்கும் ஓப்பன் டு ஆலுக்கும் என்ன வேறுபாடு?
அது என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இல்லை அதில் நான் ஒரு வேறு ஒரு பார்வை வைத்திருக்கிறேன்.
ஓசி என்பது ஓப்பன் காம்படிஷன் தானே. ம்.
இப்போ பட்டியல் இனம்ங்கிறது தனியாக ஜாதிகளை குறிப்பிட்டுறோம், எம்பிசி பிசியில் குறிப்பிட்டுறோம், ஓசியில் அந்த உயர் ஜாதியினருக்கு மட்டுமான இடஒதுக்கீடாக இல்லாமல் அனைவருமே போட்டி போடக்கூடியதாக இருக்குது.
ம். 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 ம்.
நான் அதை பிரித்து பார்க்கின்றேன்.
ம்.
உயர் ஜாதி அந்த பட்டியல் இனம் எம்பிசி பிசி எஸ்சி எஸ்டியை தாண்டி மீதி இருக்கக்கூடிய இனங்கள் எல்லாம் அந்த ஓசியிலே போட்டி போடட்டும்.
ம். ம்.
ஓப்பன் டு ஆல் என்கின்ற போது அந்த உயர் ஜாதியினர், பிசி பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், எஸ்சி எஸ்டி மைனாரிட்டி என்று அனைவரும் போட்டி போடக்கூடியதாக அது பிரிக்கப்பட வேண்டும் என்றது என்னுடைய பார்வை. இப்போ இந்த மாதிரியான அமைச்சரவை 13 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவதிலே பார்த்தீங்கன்னாக்க
மொத்தம் 13 பேரில் 6 பேர் ஆண்கள், 6 பேர் பெண்கள், ப்ளஸ் 1ன்னு போட்டிருக்கிறீங்க. அது முதலமைச்சரா இல்லை டிரான்ஸ்ஜெண்டர் மூன்றாம் பாலினமா?
முதலமைச்சர் மேலே கொடுத்துரும். இல்லை இல்லை இல்லை, முதலமைச்சர் முதலமைச்சர் முதலமைச்சர்.
அது முதலமைச்சர் சார்.
அதே மாதிரி சபாநாயகர் வந்து ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு எஸ்சி எஸ்டியாக இருக்க வேண்டும். துணை சபாநாயகர் என்பவர் மைனாரிட்டியிலிருந்து இருக்க வேண்டும். தற்காலிக சபாநாயகர் மாற்றுக் கட்சியிலிருந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை முன்வைத்திருக்கின்றேன். முதலமைச்சர் மற்ற அமைச்சர்களை நியமிப்பதற்கு பதிலாக அவர்கள் அந்த எந்த அமைச்சரவையில் தான் அமைச்சரானால் எவ்வளவு சிறப்பாக நான் இந்த துறையை எடுத்துச் செல்வேன் என்பதை அதை தொலைக்காட்சி வாயிலாக வெளியிட்டு அதன் மூலமாக அவர்கள் வாக்கு பெற்று அதன் மூலமாக அவர்கள் அமைச்சர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நடைமுறையை எனக்கு உண்டான அந்த அட்டானமஸை மக்களுக்கே நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்.
யாரிடம் வாக்கு பெற வேண்டும் அவர்கள்? சட்டமன்ற உறுப்பினர்களிடமா, மக்களிடமா?
மக்களிடம்.
இல்லை, இந்த காட்சி அமைப்பே நீங்கள் பொருத்தமான அமைச்சர்களை நியமிக்கிறீர்களா என்பதை பொறுத்து முதலமைச்சரினுடைய திறனை மதிப்பிடுவதுதான். நீங்கள் அமைச்சர்களையே நியமிக்கவில்லை என்றால் நாங்கள் எப்படி உங்களை மதிப்பிடுவது?
இந்த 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 முறையை கொண்டு வருவதே திறமையானவர்களுக்கு, படித்தவர்களாக இருக்கலாம், படிக்காதவங்களாக கூட இருக்கலாம், அந்த துறையில் திறமை உள்ளவர்களாக அவர்கள் எந்த அளவிற்கு தன்னை வெளிப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அமைச்சர் பதவி. அதுவும் 2 ஆண்டுகள். அந்த 2 ஆண்டுகளுக்கு பின்பு மீள் பரிசீலனை. அவர்கள் அந்த பதவியில் தொடரலாம் என்று மக்கள் விரும்பினால் தொடரலாம், இல்லை என்றால் அதற்கு மாற்று.
அந்த மீள் ஆய்வு அமைச்சர்களுக்கு மட்டும்தானா, இல்லை முதலமைச்சருக்கும் உண்டா?
முதலமைச்சருக்கும் உண்டு,
அதாவது 5 ஆண்டு காலம் என்பது அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற ஒரு விதி.
கொடுத்திருக்கிறது. மீண்டும் மக்களுக்கான அந்த பவர்ஸை வந்து மக்கள் கையில் கொண்டு போய் சேர்க்கணும்.
நீங்கள் 2 ஆண்டுகள் போதுங்கிறீங்க.
இந்த ஜனநாயகம் ஒரே மாதிரியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஜனநாயகத்தில் கொஞ்சம் வலிமை சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட நடைமுறை தான் இந்த நடைமுறை. இதை ஏற்றுக்கொண்டு தான் மக்கள் வாக்களித்து எங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த புதிய முறையிலே இந்த புதிய ஜனநாயகத்தை நாங்கள் பின்பற்றி ஆட்சி செய்வோம்.
அப்படியா
அதாவது அறுதி பெரும்பான்மை இருக்கிறது.
இல்லை, எல்லாவற்றுக்கும் மேல அடிப்படை பிரச்சனை அரசமைப்பு சட்டத்தின் கீழே இருக்கிற தேர்தல் முறையில் சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுப்பது, இதெல்லாம் தான் சிஸ்டம், அதுதான் அமைப்பு முறையாக இருக்கிறது. ஆனால் புதிய முதலமைச்சரான நான் என் அமைச்சர்களை எப்படி தேர்ந்தெடுப்பேன் என்றால் டிவி நிகழ்ச்சி மூலமாக, SMS மூலமாக நான் தேர்ந்தெடுப்பேன் என்று முதலமைச்சர் தன் டிஸ்கிரிப்ஷனை ஒப்படைப்பதற்கில்ல. இது வந்து அவர் தொலைக்காட்சிகளில் வந்து சிறந்த பாடகர் போட்டி, சிறந்த நடனக்காரர் போட்டி நடத்துகிற மாதிரி இதை வந்து நடத்த முடியாது.
இல்லை,
அதே மாதிரி இது மாறுமா இல்லை, அது என்ன வருதுன்னு பார்ப்போம். தொலைக்காட்சிகள் இப்படிப்பட்ட போட்டிகள் நடத்தும் போதே கூட அதில் யாருக்கு எவ்வளவு வாக்கு விழுகிறது, யாருக்கு SMS வருகிறதுங்கிறதுல அதில் ஏராளமான சிக்கல்கள், தில்லுமுள்ளுகள் இருக்கக்கூடிய ஆபத்து பார்க்குறோம் நாம. அப்போ அதே மாதிரியான ஒரு தில்லுமுள்ளுக்குள்ளே இது போய் சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு இன்னும் சிக்கலான ஒரு முறைக்குள்ள தான் உங்கள் மாற்று பரிந்துரையாக இன்னும் சிக்கலாகிறது.
அதில் இருக்கக்கூடிய இதில் எந்த சட்ட சிக்கலும் இருக்காது. தற்போது இருக்கக்கூடிய சட்ட நடைமுறையின்படியே இதை செயல்படுத்த முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய ஒருவர் தன்னிடம் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை யார் சிறப்பாக செயல்படுகிறார்கள் அப்படின்னு குறைந்தபட்சம் பார்த்து அந்த சட்டமன்ற உறுப்பினர்களாக போட்டியிடும் போதே அவர்களுடைய தகுதியை வந்து சரியாக கணித்து அவர்களை ஃபீல்டில் இறக்கும் போது அமைச்சர்களாக இவங்க சிறப்பாக செயல்படுவாங்கிற குறைஞ்சபட்ச அனுமானம் கூட இல்லைன்னா அவரால் முதல்வராக செயல்பட முடியாது. அதனால அவர்கிட்ட திரும்ப திரும்ப ஏதோ ஒரு எச்சரிக்கை உணர்வு தான் மேலோங்குதே தவிர ரொம்ப ஆழமா தீர்க்கமா இந்த விஷயத்தை நான் நினைச்சு செயல்படுத்துவோம் அப்படிங்கிற உறுதி தெரியல. அதனால நல்லா இருக்கு, அவர் புதுவிதமா ஏதோ முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய பிரசன்ட் செட்டப்புக்கு இது சற்று ஒத்து வராத விஷயமா பார்க்க முடியும்.
இந்த நிறைவு சுற்றோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நடுவர்கள் இந்த நேரத்தில் நம்மளுடைய 6 போட்டியாளர்களும் எந்த மாதிரி அவங்களுடைய பங்கேற்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு, அவங்களுடைய கனவு அமைச்சரவை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருந்துச்சு, இந்த கனவு அமைச்சரவை பற்றி இன்னைக்கு இந்த நடந்த நிகழ்வில் அவங்க வெளிப்படுத்தின விஷயங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும்.
எல்லாருமே என்னுடைய பார்வையிலேருந்து பார்க்கும்போது Tamil Nadu டில் வந்து லட்சக்கணக்கான முதலமைச்சர்களுக்கான தகுதி உள்ளவர்கள் இருக்காங்கன்னு ரொம்ப நம்பிக்கை ஏற்படுது. ஏன்னா இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ நம்பிக்கையோட இந்த விஷயங்கள்லாம் செய்யணும்னு நினைக்கிற போது இன்னும் இந்த நிகழ்ச்சிக்கு வராத ஏராளமான மக்கள் நிச்சயமாக இருக்காங்கல்ல. வந்து முதலமைச்சரா என்னப்பா இது நாமெல்லாம் போய் முதலமைச்சர்னு சொன்னால் சிரிக்க போகிறாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு கூட கொஞ்சம் பேர் வராமல் இருக்கலாம்ல. அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு நம்பிக்கை வரும்னு எனக்கு தோணுது. அதாவது இந்த கருத்துக்கள் சாதாரண மக்கள் மத்தியில் கூட ஏராளமாக சமூகத்தை மாற்றி அமைப்பதற்கான கருத்துக்கள் இருக்கிற விஷயங்களுடைய பற்றின அதிருப்தி மட்டுமே போதாது. மாற்றம் வரணும்னா அதில் என்னதான் வேண்டும்னு அது சரியோ தப்போ அதை பற்றி ஒரு கற்பனை செய்து பார்க்கிற ஒரு தைரியம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
சாதாரண மக்கள் எல்லாருமே இந்த அரசாங்கத்தில் அவர்கள் விரும்புகின்ற அமைச்சரவை எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த தொலைக்காட்சி சேனல் இந்த மாதிரி ஒரு புதுமையான நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணினதுக்கு முதல்ல அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். பங்கு பெற்றிருக்கக்கூடிய 6 பேருமே கிட்டத்தட்ட நடைமுறை சாத்தியம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி நீங்கள் நாங்கள்லாம் சொன்ன கருத்துக்கள் மாதிரி ஓ இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு அமைச்சரவையா அப்படின்னு சொன்னால் கூட ஒரு சிலர் குறிப்பாகவே நீங்கள் வந்து இந்த துறைக்கு இந்த நபர் அப்படின்னு ரொம்ப ஆழமாகவே தேடி இருக்காங்க அப்படின்னு தெரியுது. அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு சில அரசியல்வாதிகள் இந்த பிரச்சனையோட தான் முன்னின்று போகிறார்கள் அப்படிங்கிறதும் அவங்க அமைச்சரவை இலாக்களை கொடுக்கறது தெரிஞ்சது. இதில் நிறைவான இப்போ நம்மளுடைய மதிப்பெண் வந்து முடிஞ்சு சகோதரர் கருத்து சொல்வார்.
அனைவருக்கும் மீண்டும் எங்களின் வணக்கம். ஒரு அச்சத்தை இந்த நிகழ்ச்சி உடைத்திருக்கிறது. அதான் இந்த நிகழ்வினுடைய முதல் வெற்றியாக நான் பார்க்கிறேன். நம்மெல்லாம் முதலமைச்சராகுமா என்பது அல்ல, நான் இன்றைக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டு என்று பேசத் தொடங்குகிற போதே மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லோருக்கும் ஒரு துணிவை, நம்மாலும் முடியும் என்கிற நம்பிக்கையை இந்த நிகழ்ச்சி தந்திருக்கிறது. அதற்கு வாழ்த்துக்கள். இந்த அமைச்சரவையை அமைத்ததில் 6 பேர் 4 விதமாக அமைத்ததை நாங்கள் பார்க்க முடிந்தது.
ஒன்று, இருக்கிறவர்களில் இன்றைக்கு அரசியலில் நிர்வாகத்தில் இருக்கிறவர்களில் வெவ்வேறு துறைகளில் இருக்கிறவர்களில் அவர்களுக்கு பிடித்தவர்களை அமைச்சர்களாக கற்பனை செய்தது ஒரு வகை. அப்படி இருக்கிறவர்களாக இல்லாமல் கற்பனை பெயர்களையே கொண்டு அமைச்சரவையை நியமித்தது இரண்டாவது முறை. மூன்றாவது முறை, முற்றுமாக இந்த அரசமைப்பு சட்டத்திலிருந்தே வெளியேறி மக்களே அமைச்சர்களை தேர்ந்தெடுக்கட்டும் என்று சொன்னது மூன்றாவது முறை. இப்படி ஒரு 6 பேர் ஒரு 3 முறைகளில் இந்த அமைச்சரவையை அமைத்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். இதில் ஒவ்வொருவருக்கும் இருக்கிற பார்வைகளில் ஒன்றை நாங்கள் குறிப்பாக பார்த்தோம். குறிப்பாக ஜோசுவா போன்றவர்கள்லாம் வருகிற போது இன்றைக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கிறது. அதாவது படித்தவர்கள் இளைஞர்களாக இருக்க வேண்டும். கோகிலா அவர்கள் அமைத்த அமைச்சரவையிலையும் ஒரே ஒரு அம்மா மட்டும்தான் 3ஆம் வகுப்பு, மற்ற எல்லாருமே MSc, MBA, BE, MTech படித்தவர்களாக இருக்க வேண்டும், இளைஞர்களாக இருக்க வேண்டும். நான் பார்த்தேன், வயசு 45க்கு மேலே யாருமே அமைச்சர் ஆக்க முடியும், எங்களையெல்லாம் ஆக்கவே மாட்டாங்க போல. 45 வயசுக்கு மேலே ஒருத்தர் கூட அமைச்சர்களாக இல்லை. அதிக வயசு 44 தான் இருந்தது. ஆக இளைஞர்களாகவும் படித்தவர்களாகவும் இருக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இன்றைக்கு வர தொடங்கி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளுகிறோம்.
ஒரே ஒரு மாற்றம், திரு நல்லக்கண்ணு ஐயாவோட பேர் மட்டும் 2-3 பேர் சொன்னாங்க.
மறந்துட்டேன்.
நம்மையும் கூட வந்து காத்திருப்புல வச்சு.
ஓ, ஒருவேளை அவர் வயதை கடந்து வாழ்கிறார் என்று நாம் சொல்லலாம். அது மகிழ்ச்சி தான், எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை. இன்னொன்றையும் நாங்கள் என்ன தெரிந்து கொள்கிறோம்னா, அரசியல் வாழ்க்கையில் பல்வேறு கட்சிகளில் இருந்தாலும் கூட சில குறிப்பிட்டவர்கள் கட்சி எல்லையை தாண்டி மக்களை கவர்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் எங்களால் இங்கே தெரிந்து கொள்ள முடிந்தது. அது அவரவர் விருப்பம், உங்கள் பார்வை. இதுதான் சரி, இது தவறு என்று யாரும் சொல்ல முடியாது. அது உங்கள் பார்வை, ஒரு விருப்பம். இந்த 3 முறைகளை தாண்டி துறைகளை சார்ந்து நியமிக்க வேண்டும் என்கிற ஒரு பார்வையும் இந்த அமைப்பில் வந்தது. இவற்றுள் இறுதியாக நாங்கள் தீர்ப்பை சொல்லுகிற நேரத்தில் இருக்கிறோம். சேவியர் அவர்கள் எல்லாவற்றையும் எழுதி விளக்கமாக பல செய்திகளை தந்தாலும் கூட அடிப்படையில் இங்கே இருக்கிற அந்த கோட்பாடு, கான்செப்ட் இருக்கிறதே, அதிலிருந்து அவர் விலகி வெளியே வந்துவிட்டார். மக்கள்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு அவர்கள் யார் எப்படி இருப்பார்கள் என்பதை அனுமானிக்க முடியாமல் போயிற்று. எனவே அறுவரில் நெருக்கமாக, தோழர் ஞானி சொன்னது போல நெருக்கமாகத்தான் அந்த மதிப்பெண்கள் இருக்கின்றன என்றாலும் அறுவரிலும் முதல் இடத்தை பெற்றிருப்பவர் திரு இளங்கோவன் அவர்கள். இளங்கோவனே உங்களில் முதல்வர் என்று நாங்கள் தேர்ந்தெடுத்து பாராட்டுகிறோம். வாழ்த்து.